Vinayagar Chaturthi 2024. இது வந்து நம்ம தமிழர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனா இதுவே வந்து நம்ம மும்பை மாநகரத்துல சொல்லக்கூடிய வார்த்தைன்னு பார்த்தோம்னா கணேஷ் உற்சவ் 2024.
கணநாதனே கஜமுகத்தோனே புஜ பலத்தோனே.
இந்தியா முழுவதும் கோலாகலமா கொண்டாடப்படுற பண்டிகைகள்ல ஒண்ணுதான் vinayagar chaturthi. வட மாநிலங்கள்ல குறிப்பா மகாராஷ்டிராவில விநாயகர் சதுர்த்திய கணேஷ் உற்சவங்கிற பேர்ல 10 நாட்களுக்கு மேல ரொம்ப ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் 2024 செப்டம்பர் 7ஆம் தேதி துவங்கிய இந்த பண்டிகை 17ஆம் தேதி நிறைவடைஞ்சது.
மூஷிகவாகன மோதகஹஸ்த ஷ்யாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர.
மும்பையில 10 நாள் உற்சவமா கொண்டாடப்படுற இந்த கணேஷ் உற்சவ்ல பல மண்டல்ல வந்து பலவிதமான வித்தியாசமான விநாயகர் சிலைகளை வச்சிருப்பாங்க. சிலைகள் வைக்கிறது மட்டும் இல்லாம தினமும் பூஜைகள், அன்னதானம்னு ரொம்பவே கிராண்டா பண்ணுவாங்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
10 நாட்கள் கணேஷ் உற்சவுக்குன்னு ஒரு கதையே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட உத்தரவை கேட்டுட்டு அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக பூலோகத்துக்கு வந்ததாகவும், அந்த சமயம் சிவபெருமானுக்கு பார்வதி தேவியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால கணேச பகவான பூலோகத்துக்கு போய் அம்மாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த சமயம் விநாயகர் வரப்போறதை தெரிஞ்சுக்கிட்ட பூலோக மக்கள் எல்லாருமே அவருக்கு பிடிச்ச மோதகங்கள் எல்லாமே செஞ்சு வச்சு அவருடைய சிலைகளை வச்சு ரொம்பவே கோலாகலமா வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த வரவேற்பெல்லாம் பார்த்துட்டு 10 நாட்கள் இங்க தங்கி இருந்து 10வது நாள் அவர் திரும்பவும் கைலாயத்துக்கு சென்றதா ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆனனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம்.
மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பை மாநகரத்துடைய ராஜாவே லால்பாக்சா ராஜா தாங்க. 1934வது வருடம் சர்வோஜனிக் கணேஷ் உற்சவ் மண்டல் மூலமா முதல் முறையா அங்க சிலை வைக்கப்பட்டு கொண்டாடப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவரை வந்து யார் பார்த்து என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்கங்க. இதுக்கு உதாரணமா இருக்கிறது என்னன்னா மன்னத் கியூ. அதாவது 2 நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கோம், அதனால இந்த மிகப்பெரிய கியூல நின்னு அவருடைய பாதங்களை ஒரு நொடி தொட்டுட்டு போனாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு ஆரம்பிச்ச அந்த கியூ இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்ச பாடு கிடையாது. அதனாலதான் அவரு மும்பைக்கே மகாராஜாவா லால்பாக்சா ராஜாவா இருக்காங்க. லால்பாக்சா ராஜாவை பார்க்கறதுக்கு மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்கள்ல ஆரம்பிச்சு பாமர மக்கள் எல்லாருமே வந்து அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு போவாங்க.
கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுத கால் மேவும் கணபதியை கை தொழுத கால்.
10வது நாளான ஆனந்த் சதுர்த்தி அன்னைக்கு லால்பாக்ல மக்கள் கூட்டம் கடல் மாதிரி திரண்டு வருவாங்க. அப்ப lalbaugcha raja மாதிரி அங்க நிறைய மண்டல்கள்ல நிறைய விநாயகர் வச்சிருப்பாங்க. எல்லாருமே ஒன்னா கூடுவாங்க. எல்லாரும் வந்தா கூட lalbaugcha raja வர்றதுக்காக அந்த தருணத்துக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
இந்த முறை ஆனந்த் அம்பானி அவர்கள் 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கிரீடத்தை அவருக்கு கொடுத்தாங்க. அதனால இன்னும் கூட ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தார்னே சொல்லலாம்.
கணபதி என்றிட காலனும் கை தொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த முறை விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம மும்பையில மட்டுமே 300க்கும் மேற்பட்ட மண்டல்கள்ல ரொம்பவே பிரம்மாண்டமா எங்குமே பார்க்க முடியாத அளவுக்கு வித்தியாச வித்தியாசமான விநாயகர் சிலைகளை வச்சு ரொம்பவே கோலாகலமா கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாம 3 வேளை ஆரத்தி காட்டுவாங்கங்க. 3 வேளையுமே மக்கள் கூட்டம் அங்க திரளாவே வந்து சுவாமிக்கு வணக்கம் செலுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம அன்னதானம் இது எல்லாமே நடக்கும்.
வெற்றியை தந்தருள்வாயே.
வெற்றியை தந்தருள்வாயே.
இந்த முறை 10வது நாளான ஆனந்த் சதுர்த்தசி அன்னைக்கு எப்பவும் போல லால் பாக்ல எல்லா மக்களும் கடல் அலை மாதிரி ஒன்னா சேர்ந்துருவாங்க. எல்லா விநாயகரும் எல்லா இடங்கள்லயும் இருந்தும் வந்த பிறகு lalbaugcha raja வரும்போது பக்தி பரவசத்துல என்ன பண்றோன்னே யாருக்கும் தெரியாதுங்க. எல்லாருமே அவர் மேல கலர் பொடிகள் தூவி, அதுக்கப்புறமா இந்த கோல்டு, சில்வர் இந்த மாதிரியான பொடிகளை தூவி, குங்குமத்தை தூவி, அப்பா கணேஷா எங்களுக்கு இந்த முறை எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்த நீ எப்பவும் போல ஒவ்வொரு வருஷமும் எங்களை தேடி நீ வரணும், எங்களுக்கு எல்லா அருளையும் கொடுக்கணும், எங்க வீட்டுல ஒருத்தரா என்னைக்குமே இருந்து எங்க குலதெய்வமா இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும் விநாயக பெருமானே அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. அவரு கடைசியில கொண்டு போய் கடல்ல கரைக்கிற வரைக்கும் இந்த மக்கள் கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தாங்க ஹைலைட்டு.
தந்தருள்வாயே. எண்ணம் சொல் செயல் யாவிலும் வெற்றியை தந்தருள்வாயே. மூஷிகவாகன மோதக ஹஸ்த ஷியாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர.
கடல் அலை மாறி இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்துல மெல்ல மெல்லமா மிதந்து செல்ற நம்ம விநாயகர் பெருமான அரபிக் பெருங்கடல்ல மெதுவா கொண்டு போய் கரைப்பாங்க. lalbaugcha raja வந்த உடனே பட்டாசு வெடிக்கிறதும் ரொம்பவே பாக்குறதுக்கு அற்புதமா இருக்குங்க. அவர் மெது மெதுவா நகர்த்தி கடலுக்கு கொண்டு போறதுக்குள்ள அடுத்த நாள் காலையிலேயே வந்துரும். அதே மாதிரி அவரை பின்தொடர்ந்து எல்லா பெரிய விநாயகர்களும் வருவாங்க.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நம்ம எல்லாருடைய மனசையும் நெகிழ வைக்கிற விஷயம் என்னன்னா, எல்லாருமே என்ன பிஸியா இருந்தாலும் சரி, இல்ல என்ன வேலையா இருந்தாலும் சரி, பணக்காரர் ஏழை இப்படி எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம இந்த மக்கள் வெள்ளத்துல ஒண்ணு சேர்ந்து ரொம்பவே ஒற்றுமையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிட்டு கணேச பகவான ரொம்ப சந்தோஷமா எப்படி வரவேத்தாங்களோ அதே மாதிரி வழி அனுப்பி வைக்கிற இந்த ஃபங்க்ஷன்லயும் அவங்க கலந்துக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமே.